என்னோட கேள்வி என்னன்னா, மகாளயபட்சத்துல வரக்கூடிய சோமவார பிரதோஷம், இந்த பிரதோஷத்தின் சிறப்புகள் என்ன, மக்கள் வந்து எப்படி வழிபாடு செய்யறது?
இந்த பிரதோஷ காலத்துல நம்மளோட மைண்ட் வந்து கிறிஸ்டல் கிளியரா இருக்காது, நம்மளோட சிந்தனைகள் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ வரக்கூடிய இந்த மாலி பட்சத்துல வர அந்த சோமவார பிரதோஷம் இருக்கு இல்லைங்களா, இந்த சோமவாரம்னா திங்கக்கிழமைன்னு அர்த்தம்.
திங்கக்கிழமை.
1000 வருடங்கள் ஒவ்வொரு பிரதோஷத்தை பூஜை பண்ண பலன் கிடைச்சிடும்.
அப்பா 1000 வருஷம்.
1000 வருஷம் நம்ம ஆமா, எத்தனை பிறவி, அதாவது கடன்றது நம்ம கொடுத்து வாங்கின கடன் மட்டும் இல்ல, பிறவி கடனே, பித்திருக்கள் வாங்கின கடன் உள்பட இந்த ஒரு விஷயத்திலையும் முடிஞ்சு போச்சு.
அப்பா, மக்கள் வந்து இதை தவறவே விட்டுறக்கூடாது. எல்லாமே தீந்துரும்.
இந்த பதிவும் அதே மாதிரி பதிவு. கோடியில் ஒருத்தர் அதிர்ஷ்டம் செஞ்சிருந்தாதான் இந்த பதிவை பார்க்க முடியும், இந்த விஷயத்தை பண்ண முடியும்.
பார்க்க முடியும்.
ஸோ வாய்ப்பை நழுவ விட்டுட்டாதீங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீடு ஊரப்பாக்கத்தில் இருக்கா? இல்லை ஊரப்பாக்கத்தை அடுத்த கூடுவாஞ்சேரி, பொத்தேரி, SRM காலேஜுக்கு பக்கத்தில், இல்லை மறைமலை நகரில் இருக்கா? உங்கள் எல்லாருக்கும் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி காத்துட்ருக்கு. ஆமாங்க, 10th +2 முடிச்ச யாராக இருந்தாலும் உங்களுக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில வேலைக்கு அரிய வாய்ப்பு காத்துட்ருக்கு. தகுதிக்கு ஏற்ப நல்ல சம்பளம் வழங்கப்படும். கஸ்டமர் கேர் எக்ஸிகியூட்டிவா ஜாயின் பண்றதுக்கு உங்கள யார் ரெடியோ உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணி ரெஸ்யூமை வாட்ஸ்அப்ல அனுப்பி நேர்ல வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. உடனடி வேலை வாய்ப்பு, நல்ல சம்பளம். Don't miss it. SRISHTI OLI நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு சிருஷ்டி ஒளியில உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. சிருஷ்டி ஒளியில இன்னைக்கு ஒரு முக்கியமான பதிவு தான் பார்க்க போறோம். அது என்ன பதிவு, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நம்ம Sai Balaji அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஜி.
வணக்கம் சார், ஜெய் புவனேஸ்வரி.
ஜி, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மகாளயபட்சம் நடந்துட்டு இருக்கு. நீங்க பொதுமக்களுக்கு நிறைய விஷயங்கள் மகாளயபட்சத்துக்கு சொன்னீங்க, மகாலய அமாவாசைக்கு நல்ல நல்ல பதிவுகள் கொடுத்துருக்கீங்க. என்னோட கேள்வி என்னன்னா, மகாளயபட்சத்துல வரக்கூடிய சோமவார பிரதோஷம், பொதுவாகவே சிவன் அப்படின்னாலே பிரதோஷம்னாலே சிவன், சிவன் வேறில்லை பிரதோஷம் வேறில்லை அந்த மாதிரி தான். ஆனா சோமவாரத்துல வரக்கூடிய சிவனுக்கு உகந்த நாளான சோமவாரத்துல வரக்கூடிய இந்த பிரதோஷத்தின் சிறப்புகள் என்ன, மக்கள் வந்து எப்படி வழிபாடு செய்யறது?
முதல்ல நம்ம கடைக்கு எப்படி வரணும் அப்படின்ற விஷயத்த சொல்லிடுறேன்.
நிச்சயமா.
இப்போ நம்ம தாம்பரத்துலேருந்து நம்ம வரப்போகிறோம் அப்படின்னோம்னா கரெக்டாக தாம்பரம் ஜங்ஷன்லேருந்து 18 கிலோமீட்டர் மறைமலை நகர். செங்கல்பட்டுலேருந்து வரப்போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா கரெக்டாக 13 கிலோமீட்டர். அதாவது வயா தாம்பரம் டு செங்கல்பட்டு ரெண்டுத்துக்கும் சென்டரில் மெயின் ரோட்ல சர்வீஸ் ரோட்ல மறைமலை நகர்ல ஜாக்கி ஷோரூம் பக்கத்துல SBI bank கீழே சிருஷ்டி ஒளி இருக்கு. காலையில 10:30 மணிலேருந்து நைட் 8:30 மணி வரைக்கும் சிருஷ்டி ஒளி வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கு. வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும் விடுமுறை நம்ம வச்சிருக்கோம். அதே போல நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி என்னை ஈன்றெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லி அவங்களோட அருள்வாக்கு மூலயமா நிறைய பேரோட வாழ்க்கையை வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க. இறைவனோட அனுகிரகத்தினால அவங்க பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகளோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் பிரத்யங்கரா உபாசகர் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட, ஏன்னா நிறைய பேர் நம்ம சொல்லணும்னு ஆசை தான், ஏன்னா டைம் டியூரேஷன் பத்தலன்றதுனால இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோட சித்தரோட அனுகிரகத்தோட என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவியோட ஆசினால நீங்க சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை கேட்கக்கூடியவங்க, அதை பயன்படுத்தக்கூடியவங்க, அதை வந்து பூஜை பண்ணக்கூடியவங்களோட வாழ்க்கை பல மடங்கு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் பெறணும்ன்ற நம்பிக்கையோட நான் சொல்றேன்.
நிச்சயமா.
பிரதோஷம் அப்படின்னா என்னன்னா, இந்த இரணிய கசிபு வந்து பிரகலாதனுக்காக அந்த நரசிம்ம மூர்த்தி வந்து அந்த அந்த தோற்றத்தை வெளியே கொண்டு வந்து அந்த இரண்டே நொடியில அந்த வதத்தை பண்ணது அந்த பிரதோஷ காலம் தான்.
அவதரித்த ம்.
அதாவது சாயங்காலம் மறையக்கூடிய நேரம், அதாவது சூரியன் மறையிற நேரம், சந்திரன் உதிக்கிற அந்த இடைப்பட்ட காலம் நித்திய பிரதோஷம் தினமும் வரும்.
ம். ம்.
சாயங்காலம் 4:30 மணிலேருந்து 6 மணி, இது நித்திய பிரதோஷம்.
6 மணி. ம்.
இந்த பிரதோஷ காலத்துல நம்மளோட மைண்ட் வந்து கிறிஸ்டல் கிளியரா இருக்காது, நம்மளோட சிந்தனைகள் மாறிக்கிட்டே இருக்கும். நிறைய பிரதோஷம் மாதம் மாதம் பிரதோஷம்ன்றது வரும். அதுல வந்து சனி பிரதோஷம் அப்படின்னு ஒண்ணு இருக்குது. அந்த சனி பிரதோஷத்துல ஒருத்தங்க வந்து கடவுளோட அனுகிரகம் இருந்து அந்த சனி பிரதோஷத்துல நம்ம கலந்துக்கிட்டோம், இந்த சிவபெருமான பூஜை பண்ணிட்டோம்னு சொன்னோம்னா 5 வருடங்கள் பூஜை பண்ண ஒவ்வொரு மாதம் தவற விடாம சிவபெருமானுக்கு அந்த பிரதோஷத்துல நான் போய் ஆஜராகி சிவபெருமான் மந்திரத்தை சொல்லி சிவனுக்கு வேண்டின முழு பலன், அந்த 5 வருஷம் முழு பலன் அந்த ஒரு சனி பிரதோஷத்துல கிடைச்சது.
பார்த்து நமக்கு கிடச்சிரும். சனி பிரதோஷத்தில் கிடச்சிரும்.
5 வருஷத்துக்கு அதாவது ஹார்ட் ஒர்க் ஸ்மார்ட் ஒர்க் ரெண்டு இருக்கு.
ம். ஆமாம் ஆமாம்.
அதாவது சித்தர்கள் வந்து சொல்றது வந்து பாத்தீங்கன்னா என்னைக்குமே பொய்க்காது. அவங்க வந்து ஈஸியான மெத்தட்ல இறைவனை அடையறதுக்கான வழியை சொல்லியிருக்காங்க. இப்போ வரக்கூடிய இந்த மாலி பட்சத்துல வர அந்த சோமவார பிரதோஷம் இருக்கு இல்லைங்களா, இந்த சோமவாரம்னா திங்கக்கிழமைன்னு அர்த்தம்.
ம். திங்கக்கிழமை.
திங்கள் சூடியவனே அப்படின்னு தான் சந்திர சூடேஸ்வரர்லாம் சொல்லுவாங்க. சிவபெருமானை வந்து கைலாயநாதா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த குளிர்மையை இருக்கக்கூடிய, அதாவது அக்னி தன்னலான சிவபெருமான் வந்து அந்த சந்திரன் இருக்கிறதுனால குளுமையா இருக்கக்கூடிய கங்காதேவி வச்சிருக்கிற குளுமையா இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் இந்த திங்கக்கிழமையில யார் ஒருத்தர் அந்த சிவபெருமானை வந்து இந்த பிரதோஷ காலத்துல வழிபாடு பண்றாங்களோ 1000 வருடங்கள் ஒவ்வொரு பிரதோஷத்தை பூஜை பண்ண பலன் கிடைச்சிடும்.
அப்பா 1000 வருஷம்.
1000 வருஷம்.
அப்பா, மக்கள் வந்து இதை தவறவே விட்டுறக்கூடாது.
நம்ம ஆமா, நம்ம வாழ்க்கையில அரிதா ஜாக்பாட்னு சொல்லுவாங்க. நான் சும்மா யதார்த்தமா போனேங்க, ஒரு லாட்ரி டிக்கெட் வாங்கினேன், 10 கோடி ரூபா வந்துருச்சுங்க அப்படின்னு வாங்க இல்லையா, அதே போலதான் இந்த பதிவை கேட்கறதுக்கும் அவனோட ஆசி வேணும், இந்த பதிவை நம்ம பண்றது அந்த கேட்டு பண்றதுக்கும் அவனோட அனுகிரகம் வேணும்.
அதில் அடிச்சிருச்சு. அப்பா. ம்.
அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்துன்னு சொல்லுவாங்க.
அவன்
சோ அன்பு இருக்கிற இடத்துலதான் சிவம் இருக்கும். சிவம்னா ஜடம்னு அர்த்தம். அதுல இருக்கக்கூடிய சக்தி அப்படின்றது வந்து அம்பாலா சொல்லுவாங்க. ரத்த ஓட்டமா நம்ம உடம்புல ஊடுருவி இருக்கா.
ம்.
சோ சிவமாக நம்ம என்னைக்குமே நம்ம வாழுங்காலத்துல நம்ம கூட யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ நம்ம சித்தியாகும் பொழுது ஆத்மாவா தான் நம்ம பார்க்க முடியும்.
ம்.
இருக்கும்பொழுது சில பேர் விட்டுட்டு போயிடுறோம், சில பேர் நம்ம முன்னோர்கள் பார்க்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
ஆனா வாழுங்காலத்திலையும் சரி இறைவனா பார்க்கக்கூடியதுல சிவபெருமான், காளிதேவி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஜேஷ்டாதேவி.
சித்தியானதுக்கு அப்புறமும் நம்ம கண்களுக்கு நம்ம கூடயே பார்க்கக்கூடியது சிவபெருமான், காளிதேவி, ஜேஷ்டாதேவி.
தெரிய போகிறது
இவங்க இடுகாட்டிலேயே நம்ம எரிக்கக்கூடிய இடத்துலயே இருப்பாங்க, புதைக்கக்கூடிய இடத்துலயே இருப்பாங்க.
இருப்பாங்க.
அதே போல ஆமா, நம்மளை வந்து அந்த இடத்துல கூட அரவணைப்பாங்க.
நம்மளை ஏந்திக்கிறதே அவங்க தான் சொல்லிடலாம்.
குழந்தை அழுவாத, இந்த கலியுகத்துல நீ மானிட பிறவியா இந்த உடம்பை எடுத்து நீ பண்ண கர்ம வினை காரணமா உன்னோட ஆயுள் காலம் முடிஞ்சு போச்சு. அது ஆண்டவனே பிறந்தாலும் ஆயுள் காலம்ன்றது இந்த காலத்துல முடிஞ்சிடும்.
முடியும். ஆமாம்
ஸோ முடிஞ்சு அடுத்த கட்டத்துக்கு அவங்க போய் அனுப்பாங்க. ராமர் அவதாரம் இருந்தாலும் அது முடிஞ்சதுக்கு அப்புறம் கிருஷ்ண அவதாரம், கிருஷ்ண அவதாரம் முடிஞ்சா கல்கி அவதாரம், அந்த ஒரு ஒரு இதுக்கு ஏற்ற மாதிரி அந்த அவதாரத்துக்கு அவங்க மாறித்தான் ஆகணும், அந்த உடலை விட்டு போய் தான் ஆகணும்.
ஆமாம். ம்.
ஸோ எப்படி வந்து கிருஷ்ணனோட அந்த இதயம் வந்து பூரி ஜெகநாத் கோவில இருக்குதா இல்லையான்னு தெரியாது, ஆனா இருக்குன்னு நம்ம நம்புறோம்.
நம்பிக்கை.
அதே போல இந்த பதிவை பார்க்குற ஒருத்தவங்க வந்து 1000 வருடங்க நான் தீவிரமான சிவபக்தங்க, இல்லைங்க என் வாழ்க்கையில கஷ்டம் மட்டும்தாங்க என் வாழ்க்கையா இருக்கு, கடனை நான் வந்து சம்பாரிச்சிட்டு இருக்கேங்க, என்னால அடைக்கவே முடியலங்க அப்படின்னு ஒருத்தவங்க சொல்றாங்க அப்படின்னம்னா, இந்த சோமவாரம், இந்த திங்கக்கிழமையில வரக்கூடிய சோமவார அந்த பிரதோஷத்துல, அதுவும் பித்ருக்களோட ஆசீர்வாதத்தோட இருக்கக்கூடிய இந்த காப்பு அரிசின்னு ஒண்ணு சொல்லுவாங்க.
ஆமா ஆமாம். ம்.
இந்த காப்பு அரிசி அப்படின்றது அரிசி, வெல்லம், ஏலக்காய்.
ஏலக்காய்.
இந்த ஏலக்காயில ஒரு துளி நெய் விடுங்க.
ஆமாம், பச்சரிசியை ஊற வச்சுக்கோங்க. காப்பரிசி தெரியாதவங்க பச்சரிசியை நல்லா ஊற வச்சுட்டு அதில் வெல்லத்தை நசுக்கி போட்டு ஏலக்காயும் பவுடர் பண்ணி போட்டுருங்க. ஊற வச்சதால் அந்த அரிசியை வந்து நம்மளால் சாப்பிட முடியும். நல்லா திதிப்பாக ஸ்வீட்டாக தான் இருக்கும்.
ஆமா, எதனாலன்னா சிவனாலே ஒரு விதமான ஒரு போதைன்னு சொல்லலாம். அதாவது சிவ அடியார்கள்லாம் பாத்தீங்கன்னா இல்லைன்னா கூட சந்தோஷமா இருப்பாங்க. இந்த சிவனோட சொத்து குல நாசம்னு ஒரு வரி இருக்குது. அது என்னன்னா, சிவனோட சொத்து யாருன்னா நம்ம தான்.
பழமொழி இருக்காங்க,
இந்த உடலை எடுத்த நம்ம அவனோட பேரை சொல்றதுக்கு கூட தகுதி வேணும். 1000 யுகங்கள் புண்ணியம் பண்ணி இருந்தாதான் இறை நாமத்தை இந்த நாக்கினால சொல்ல முடியுமா?
உச்சரிக்க முடியும்.
அப்போ இந்த ருத்ராட்சம் போடுறதுக்கு நிறைய பேர் நான்வெஜ் சாப்பிடலாமா, இது பண்ணலாமா, அது பண்ணலாமா, நிறைய கொஸ்டின்ஸ்.
கொஸ்டின்ஸ் தான் இருக்கும் நிறைய.
ஏன்னா சிவம்னாலே பயம், காளினாலும் பயம். நமக்கு வந்து வருமானத்தை கொடுக்கக்கூடிய இப்போ கடனால இப்ப இந்த நான் சொன்ன இந்த காப்பரிசி அந்த விஷயம் நீங்க சொன்ன மாதிரி பச்சரிசி ஊற வச்சு நீங்க இந்த ப்ராசஸ் பண்ணி நம்ம அந்த நெய்வேத்தியமா நம்ம கிட்ட இதுதான் இருக்கு. இறைவா எனக்கு அவ்வளோ கடன், எனக்கு அவ்வளோ பிரச்சனை, என்னோட வாழ்க்கையில நான் எப்படி மீள்றதுன்னு எனக்கு தெரியல.
ம். கொடு தெரியல.
ஒரு கோவிலுக்கு போனோம்னா கூட இப்போ நம்ம எந்த இதுனாலுமே பணம் கொடுத்தாதான் எந்த ஒரு பொருளும் கிடைக்குது. ஆனா எளிதில் கிடைக்கக்கூடியது இறைவனோட அனுகிரகம், ஆசியும் நமக்கு இதுதான்.
உண்மை உண்மை
எதனாலன்னா சிவபெருமானுக்கு ஒரே ஒரு வில்வ இலைய மனசார வேண்டி அப்படி போட்டுட்டு ஒரு பாலை தூக்கி நீங்க ஊத்திட்டீங்கன்னா எத்தனை பிரிவுல பாவம் பண்ணாலும் போச்சு. அப்போ இந்த கடன்ல தத்தளிக்கிறவங்க, கடனால நான் கஷ்டப்படுறேங்க அப்படின்னு நம்ம 1000 வருடங்கள் பூஜை பண்ண அந்த முழு பலன் கிடைக்கும், கிடைச்சிடும்.
உண்மைஜி. பலன் வந்து இந்த ஒரு நாளில் கிடைச்சிருது.
இப்போ இது வந்து நிறைய பேருக்கு யோசனை வரும், இது எப்படி கிடைக்கும் அப்படின்னு. காந்தாரி அப்படின்னு ஒருத்தவங்க வந்தாங்க. தன்னோட கணவனுக்கு கண்ணு தெரியலனால கண்ணை கட்டிட்டாங்க.
தான் கண்ணை ஆமாம் ஆமாம்.
கண்ணை கட்டின உடனே அந்த அம்மா வந்து கணவன் பார்க்காத எதையுமே அவங்க பார்க்கல. அவங்களுக்கு 100 பசங்க, ஒரு குழந்தைய கூட அவங்க பார்க்கல.
ம். பார்க்கல. ம்
மகாபாரத யுத்தத்தப்போ எல்லா 99 குழந்தை இறந்து போச்சு. ஒரே ஒரு குழந்தை தான் மீதம் இருக்கு. அது யாருன்னா துரியோதனன்.
ம் ம்.
அந்த துரியோதனை வந்து இறக்க போறான், ஏன்னா நாளைக்கு வந்து கிருஷ்ணன் எப்படியும் வஞ்சத்துல இது பண்ணிடுவாருன்னு தெரிஞ்சு போச்சு. அந்த தவ பலன், அந்த அம்மாவோட தியாகம், அந்த கண்ணுல அந்த ஒளியா அந்த சக்தியா இருந்துச்சு. அதை வந்து கண்ணை திறந்து பார்க்கும்பொழுது அந்த உடம்பு வஜ்ரமா மாறி போச்சு. அந்த பார்க்காத அந்த அபயமான அந்த இடம் மட்டும் வீக்கா இருந்துச்சு. அதனாலதான் பீமன் அதை உடைச்சி உயிரை போக வச்சான். ஏன்னா அவன் வந்து தொடைய தட்டி தான் சொன்னான். எந்த நம்மளோட பாவ கணக்கு சொல்லுவோம், எதை நம்ம சொல்றோமோ அதுதான் நமக்கு பாவமாகுது.
ஆமாம் ஆமாம்,
பாவத்தை போக்கக்கூடியவர், நம்மளோட வேண்டுதலை எளிதில் கேட்கக்கூடியவர், நம்மளோட வாழ்க்கையை மாற்றக்கூடியவர் யாருன்னா சிவபெருமான் தான். ஸோ ஆழகால விஷயத்தையே அமிர்தமா குடிச்சவர், தொண்டையில கட்ட நீலகண்டன்.
முழுங்கினார். ஆமாம்,
இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் அவங்க பண்ணாங்கன்னா, அதாவது அந்த சிவன் ஆலயத்துக்கு வில்வமும் பாலும் கொடுத்தா பாவம் போச்சு. இந்த காப்பரிசியை வந்து பண்ணிட்டு எல்லாருக்கும் தானம் கொடுத்து கொஞ்சம் அவங்க சாப்பிட்டாங்கனாலே எத்தனை பிறவி, அதாவது கடன்றது நம்ம கொடுத்து வாங்கின கடன் மட்டும் இல்லை, பிறவி கடனே, பித்திருக்கள் வாங்கின கடன் உள்பட இந்த ஒரு விஷயத்துலயும் முடிஞ்சு போச்சு.
நிதானமா எல்லாமே தீந்துரும். சூப்பர்.
அப்போ என் பித்ரு வந்து தெய்வத்துக்கிட்ட என்ன கடன், நேர்த்தி கடன் வச்சுட்டு போயிருக்காங்கன்னு எனக்கு சொல்லலை, தெரியாது, ஆமா மறந்துருப்போம்.
வச்சிருப்பாங்களோ தெரியாது, நம்மளே ஏதாவது வேண்டி மறந்துருக்கலாம்.
ஸோ எல்லாத்தையும் மனதார அந்த சிவபெருமான் கிட்ட வேண்டி முழுமையா கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா சித்தர்களோட அனுகிரகத்தோட குருவோட ஆசினால நிச்சயமா மாற்றத்தை பார்க்க முடியும்.
வேண்டி
இதுல பயன் அடைஞ்சவங்க மறக்காம கமெண்ட்ல போய் போடணும்.
கமெண்ட் போடணும் போடணும்.
எதனாலனா இவங்க இன்னைக்கு இந்த பதிவை கேட்க, இந்த கொஸ்டினை கேட்கல, இந்த விஷயத்தை நம்ம சொல்லலை அப்படின்னம்னா உங்களுக்கு இது வந்திருக்காது. அப்போ முழு thanks யாருக்கு சொல்லணும்னா கேமரா எடுக்கக்கூடியவங்களுக்கும் கேட்டவங்களுக்கு தான் நீங்க சொல்லணும்.
நிச்சயமா.
ஏன்னா
அப்படிலாம் இல்லை, எல்லாருக்குமே பொதுவான பதிவு இது.
கிடையாது கிடையாது.
ஏன்னா இந்த விஷயம் உங்க வாய் மூலமா இன்னைக்கு மக்களுக்கு போய் சேரணும்னு இருந்திருக்கு.
இன்னைக்கு நீங்க வரணும், இதை கேட்கணும், இதை அவங்க கேட்கணும்னு விதி இருந்தா மட்டும்தான் இந்த வீடியோ அவங்க பார்க்க முடியும்.
கேட்க முடியும்.
எல்லா வீடியோவும் நமக்கு எல்லாருமே திடீர்னு பார்த்தீங்கன்னா சடனா ஒரு பாப்பா போறோம், சடனா நம்ம போய் கிளிக் பண்ணுவோம்.
ஆமா, லட்சத்துல போகும், மில்லியன்ல போகும், சில பேர் ஒண்ணுமே இருக்காது.
ஆமா கிளிக் பண்ணுவோம். கிளிக் பண்ணா அதுல ஒண்ணுமே இருக்காது.
உண்மை.
ஆனா நம்ம யதார்த்தமா அதை போய் கிளிக் பண்ணுவோம், அது நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய பதிவு.
மாற்றும் மாற்றும்
இந்த பதிவும் அதே மாதிரி பதிவு. கோடியில் ஒருத்தர் அதிர்ஷ்டம் செஞ்சிருந்தாதான் இந்த பதிவை பார்க்க முடியும், இந்த விஷயத்தை பண்ண முடியும்.
பார்க்க முடியும்.
ஸோ வாய்ப்பை நழுவ விட்டுட்டாதீங்க. கோடிக்கணக்கில் பணம் இருந்தாலும் இறைவனை வழிபாடு பண்றதுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம், குறிப்பிட்ட காலம்னு அந்த காலத்துல இருந்து ஒதுக்கியிருக்காங்க. எல்லாரும் காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து சாமி கும்பிடுங்கன்னாங்க, எல்லாராலையும் எழுந்திருக்க முடியல. எல்லாரும் தினமும் மந்திரத்தை சொல்லுனாங்க, எல்லாராலையும் சொல்ல முடியல. ஆனா இந்த ஒரு நாளை தவற விட்டுட்டீங்கன்னா வாழ்க்கையில மறுபடியும் அந்த நாள் வராது.
யுகம் காத்துட்டு இருக்கணும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான நாள் தான் இந்த பிரதோஷம்.
ஆமா,
ஸோ இந்த வரக்கூடிய சோமவார பிரதோஷத்தை சாய் பாலாஜி அவர்கள் சொன்ன மாதிரி நீங்க எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. எளிமையான முறை தான் சொல்லியிருக்காரு. ஸோ அதை பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய நீங்க வாங்கின கடனா இருந்தாலும் சரி, அவர் சொன்ன மாதிரி வாங்காத பூர்வ ஜென்ம கடன்களா இருந்தாலும் சரி, எல்லாமே அடைபட்டு போகும். அதுதான் நிதர்சனமான உண்மை.
இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவோட சிருஷ்டி ஒளியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க வீடு ஊரப்பாக்கத்துல இருக்கா? இல்ல ஊரப்பாக்கத்தை அடுத்த கூடுவாஞ்சேரி, பொத்தேரி, எஸ்ஆர்எம் காலேஜுக்கு பக்கத்துல, இல்ல மறைமலை நகர்ல இருக்கா? உங்க எல்லாருக்கும் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி காத்துட்டு இருக்கு. ஆமாங்க, 10th +2 முடிச்ச யாராக இருந்தாலும் உங்களுக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில வேலைக்கு அரிய வாய்ப்பு காத்துட்டு இருக்கு. தகுதிக்கு ஏற்ப நல்ல சம்பளம் வழங்கப்படும். கஸ்டமர் கேர் எக்ஸிகியூட்டிவா ஜாயின் பண்றதுக்கு உங்கள யார் ரெடியோ உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணி ரெஸ்யூமை வாட்ஸ்அப்ல அனுப்பி நேர்ல வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. உடனடி வேலை வாய்ப்பு, நல்ல சம்பளம். Don't miss it.
SRISHTI OLI, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.